தூயதென பெறுக.
ஓம் சமாதானம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் மரியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி. புனித அருளானந்தருக்கு கொடுத்த அதே தைரியத்தையும் அதே விசுவாசத்தையும் அதே பற்றுறுதியையும் நமக்கும் கொடுக்கிற ஆண்டவர் இவர். இவர் தருகிற விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றவர்கள்.
ஆண்டவரே, தேவரீர் என்னிடத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், என் ஆன்மா குணமடையும். என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிதம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. என் தேடல் நீ, என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிதம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இங்கே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய். இறைவா.
ஒரு கோடி விண்மீன்களும் உருவானது. உறவாகி பலியான உனை நானும் தினம் ஏற்கையில் இல்லேலில் உன் வாழ்வும் வழி தேடும் இனி காக்க நீரே போதும். இறைவா, வருவாய். வருவாய். உந்தன் அன்பு உறவின்றி எனக்கு இங்கு சொந்தம் சுற்றம் சூழ்ந்திட பயன் என்னவா? உந்தன் அன்பு உறவின்றி எனக்கு இங்கு சொந்தம் சுற்றம் சூழ்ந்திட பயன் என்னவா? மெழுகாகினேன் திரியாகவா, மலராகினேன் மனமாகவா, மெழுகாகினேன் காத்திடு என் தலைவா.
வந்து எங்களை அருளானந்தர் வழியாக ஏற்றம் செய்ய வேண்டும் என்று கொடியேற்ற மாதிரி எங்களுடைய ஏற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்ட பொழுது குணா ஃபாதருடைய அனுமதியோடு வர்றேன், கண்டிப்பாக வர்றேன்னு சொன்னார். திட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மடத்துக்குளத்துக்கும் வண்ணம்பட்டிக்கும் எண்பத்தஞ்சிலிருந்து நூறு கிலோமீட்டர் வரும். நமக்காக வந்திருக்கின்றார். உங்கள் அனைவருடைய பேராலும் பெரியதனக்காரர்கள் பேராலும் குறிப்பாக நம்முடைய பாசமிகு பங்கு தந்தையவர் பேராலும் எங்களுடைய அன்பு குரு, சொல்லப்போனால் அவர் ஃபாதர் வந்து என்கிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகுவார். வேற ஃபாதர் இருக்கிறப்ப வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்போம். ஃபாதர் நிறைய ஐடியாவும் கேட்பேன். இப்போ வந்து முன்னாடி சோலையார் டேம், அதுக்கப்புறம் கோபி கோபிச்செட்டிப்பாளையம் தெரியும், எங்கள் அக்கா அங்கே தான் இருக்காங்க. அந்த இதில் பணியாற்றி விட்டு மூன்றாவது பங்காக மடத்துக்குளத்திற்கு ஜூன் மாதம் முதல் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அருள் தந்தை அவர்கள் உங்கள் பேரால் பங்கு தந்தையருடைய பேராலும் பெரிய கருணாடை போற்றி.
அடுத்தபடியாக கொஸ்டினா கேட்டார் சார் இல்லைங்களா? கேட்டேன். ஃபாதர் டேவிட் அலெக்சாண்டர் அடிகளார். உண்மையிலேயே ஃபாதரு பதினொன்றரை வரை நீ போன் எடுக்கல, எனக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் சொல்லி என்ன பண்றது தெரியலேன்ட்டு. கரந்தை அவர்கள் வருகை தந்திருக்கின்றார், அருமையாக மறை உரையாற்றிருக்கின்றார். பங்கு கேட்ட அளவிற்கு, ஏன்னா இதே மாதிரி நம்ம பங்கு மாதிரி தான் அவர் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். பல லட்சம். அடுத்து என்ன சக்சஸ் வேல்யூ, அப்புறம் சக்சஸ். நான் பார்த்தேன் வில்சன் ஃபாதர் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். அப்ப நம்ம மனங்களை எல்லாம் சிரிக்க வைக்க போறாரு, நம்மளை உயர்த்த போறார். ஆகவே மூன்று பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தை அவர்களுக்கு என்ன எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவருடைய சார்பாகவும் பெரியக்காரர் சார்பாகவும் கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடைசியா யூடியூப் அதை வந்து நான் லைவ்ல பண்ணணும்னு சொல்லி சொன்னேன். போன தடவை ஜெமி ஃபாதர் வந்திருந்தார் மாதா டிவியில இருந்து. இந்த தடவை என்னுடைய மடத்துக்குளம் நண்பர்கள் அழைக்கும் பொழுது பல்வேறு வேலைகள் இருந்தாலும் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நிவாஸ் அண்ட் சூர்யா இருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கரவொலி எழுப்பி தெரிவிப்போம். நான் லிங்க் மெரிட் அவருக்கு அனுப்புகிறேன். அது அவர்களுக்கு பொன்னாடி போட்ட பெரிய இனக்காரர்களை அன்போடு அழைக்கின்றேன். சூர்யா வாப்பா ஒரு நிமிஷம். கரவொலி எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அதே போல நம்முடைய வந்திருக்கக்கூடிய இரண்டு அருட்தந்தையர்களுக்கும் பெரிய இனக்காரர்கள் நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றியை தெரிவிப்போம். மறந்தாச்சு. அருமையா பாட்டு பாடுறீங்கக்கா, நல்லா இருந்துச்சு பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டா பாடுனீங்க. ஓகே, இதை வாய்ப்பை வழங்கிய பங்குத்தந்தை அவர்களுக்கும் உதவி பங்குத்தந்தை அனைவருக்கும் நன்றி. ஒருத்தரை மறந்துட்டேன் sister, thank you sister. First time நான் இங்கே வந்திருக்கேன், அதனால உங்களுக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி, அனை அனைத்திற்கும் நன்றி. Thank you to all.
பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் நற்செய்தியிலே வாசிக்க வாசிப்பதைப் போல கீழ்த்திசையிலிருந்து ஞானிகள் வந்தார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். அதே போல இன்று கீழ்த்திசையிலிருந்து வரல, மாறாக கொங்கு மண்டலத்திலிருந்து இரண்டு அருள் பணியாளர்கள் வந்து நமது மகிழ்ச்சியிலே பங்கு பெற்றது. அவர்களுக்கு இங்கு வரு வருகை தந்திருப்பது.